Hello viewers, welcome to Expertisor Jobs. Today பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கவர்மெண்ட் ஜாப் தாங்க. மாவட்ட நலவாழ்வு சங்கம், திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து அந்த வேலைவாய்ப்பு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு டெம்பரரி போஸ்ட் தாங்க. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 10/1/2025 5 மணிக்குள்ள வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா AYUSH medical officer, minimum bachelor degree BUMS படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 34,000 பர் மந்த்துங்க. காலி பணியிடங்கள் 2. மருத்துவ வழங்குபவர் dispenser, D Pharm, diploma in integrated pharmacy course, ₹750 per day சொல்லியிருக்காங்க. அஞ்சு வேகன்சி. மல்டிபர்பஸ் ஒர்க்கர், எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். 300 ரூபா சேலரி பர் டே. வேகன்சி பார்த்தீங்கன்னா 12. Program manager, minimum bachelor degree BSMS from recognised university with working experience in organisation working in public health சொல்லியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 40,000 பர் மந்த், ஒரு vacancy. Assistant, graduation computer application, IT business administration, BTech CSC or IT BCA BBA BSc IT. Salary பார்த்தீங்கன்னா 15,000 பர் மந்த், ஒரு vacancy. Siddha doctor consultant, minimum bachelor degree BSMS from recognised university with working experience in organisation working in public health சொல்லியிருக்காங்க. சேலரி 40,000 பர் மந்த், ரெண்டு vacancy. Therapeutic assistant female, diploma in nursing therapy for certificate issued by Government of Tamil Nadu only. Salary பார்த்தீங்கன்னா 15,000 பர் மந்த், ஒரு வேகன்சி. ட்ரைபல் மொபைல் யூனிட், மருத்துவ வழங்குனர், நடமாடும் பழங்குடியினர் சித்த மருத்துவம், D Pharm, diploma in integrated pharmacy course for certificate issued by Government of Tamil Nadu, ₹750 per day சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் கல்வி சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ் ஆகியவற்றை ஆதாரம் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. இன சுழற்சி மற்றும் கல்வி தகுதியுள்ள நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது சொல்லியிருக்காங்க. உங்களோட ஃபார்ம் வந்து ஃபுல்லா பூர்த்தி செஞ்சு அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்னென்ன அட்டாச்மெண்ட் கேட்குறாங்களோ அதெல்லாமே கிளியரா அட்டாச் பண்ணிக்கங்க. இந்த ஃபார்ம் எங்க டவுன்லோட் பண்ணா dindigul.nic.in அப்படிங்கிற வெப்சைட் போனீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். எல்லாம் ஃபில்அப் பண்ணிட்டு அவங்க என்ன அட்ரஸ் சொல்றாங்களோ அங்கே அனுப்பிச்சு விடுங்க. இல்லைன்னா நேர்லயே நீங்க போய் கொடுத்துடலாம். என்ன வியூவர்ஸ், இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ஜாப் தெரிஞ்சுக்கணும், மறக்காம எங்களோட எக்ஸ்பர்டைஸ் ஜாப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நன்றி.